பட்டியலின மாணவர்களுக்கு தர வேண்டிய அந்த உதவித்தொகை இன்னும் பாதி மாணவர்களுக்கு மேல் போய் சேரவில்லை இந்த ஆண்டுக்குரியது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. என்னன்னா, இப்போ 3லேருந்து 5ஆம் வகுப்புக்குள்ளே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாயும், 6லேருந்து 8 வரைக்கும் 1500 ரூபாயும் இந்த மாதிரியான உதவித்தொகை கொடுக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து எவ்வளோ பேர் இதற்கான என்னன்னா 4.5 லட்சம் பேர் இதுக்கான எலிஜிபிள் இந்த சலுகையை பெறுவதற்கான.
கேட்டகரியில்.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது இந்த வருடம் வந்து இதுக்காக வந்து இவ்வளோ காலதாமதமாகி இன்னும் வந்து சேரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இப்போ முடிய போகுதே
முடிய போகுது தேர்வுகளும் இப்போ எலெக்ஷனுக்கு அதனால் முடிய போகிறது.
அடுத்த. ஆமாம்,
அதனால் இது இந்த வருஷம் வந்து சேருமா இவர்களுக்கு அப்படின்னே தெரியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 43 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்படுகிறது, இதுக்கு தர வேண்டியதற்காக. இதற்கு காரணமாக என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், போன வருடம் வந்து இந்த மாதிரி பணங்களை அனுப்புகிற பொழுது பல அக்கௌண்ட்டுகள் வந்து பணம் வந்து பாதி பணம் திரும்ப வந்து விட்டது. காரணம் அக்கௌண்ட்டு நம்பர் சரியா இல்லை, அக்கௌண்ட் இல்லை, அந்த மாதிரியான பல பிரச்சனைகள் அப்படின்று சொல்லப்படுகிறார்கள். சில காரணம் தெரியாத நிலையும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த வருடம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த மாணவ மாணவிகளுடைய அந்த கணக்குகள் வந்து அதோடைய ஆதாரோட லிங்க் ஆகிருக்கணும் அந்த வங்கி கணக்குகள். அப்போ அவங்களுக்கு அந்த போய் சேரும் பொழுது இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது குறித்து வந்து சரியான தகவல்களை வந்து மாணவர்களுக்கு கொடுக்கவில்லை, பள்ளிகளுக்கும் அந்த தகவல்கள் சரியாக செல்லவில்லை, அதனால் இந்த காலதாமதம் ஏற்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இது இப்போ லேட்டாச்சு அப்படிங்கிறனால நாங்கள் பழைய முறையவே நாங்கள் வந்து மொத்தமாக ஸ்கூலோட அக்கௌண்ட்டுக்கு எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு அதை பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான அப்படி தான் யோசிச்சுட்ருக்கோம் இப்போ அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் அதிகாரிகள் சொல்லி வருகிறார்கள். இதில் ஒரு சில மாவட்டங்களுக்கு அந்த மாவட்டங்களில் எந்த பள்ளிக்குமே போகாத ஒரு நிலையும் இருக்கிறது.
நல்லா புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா, பட்டியலினத்தை ஒழிப்பதற்கென்று ஒரு அரசு இல்லைன்னா ஒரு சித்தாந்தம் என்று உண்டுனால் இந்த திராவிட சித்தாந்தம். இப்போ ரெண்டு சினாரியோவும் பாருங்க. ஆதாரெல்லாம் வச்சு கரெக்டாக அக்கௌண்ட்டெல்லாம் லிங்க் பண்ணியிருந்தால்தான் இந்த ஆண்டு கொடுப்போம். ஏன் அப்படி? போன வருஷம் அது சரியாக நடக்கலை. இப்போ பழைய முறையிலையும் நடக்கலைன்னு தானே இந்த தடவை இந்த முறைக்கு மாறினீங்க.
ஆமாம்,
அப்போ பழசுலையும் முடியலை புதுசுலையும் முடியலை அப்படின்னா அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முனைப்பு அரசிடம் இல்லை. அதானே?
அதே தான்.
ஏன் இந்த மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் மட்டும் கரெக்டாக போகுது, அது மட்டும் எப்படி போகுது?
ம்.
கேள்வி வரணும்ல. ஏன்னா இப்போ மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் வரும்போது பழைய முறை புதிய முறை எல்லா முறையும் ஒர்க் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
பட்டியலினத்துக்குள்ளது போகும்போது மட்டும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்னு என்ன பிரச்சனை?
அந்த சமுதாயத்துக்கு எதுவும் போய் சேர்ந்து விடக்கூடாதுங்கிறதுல அரசாங்கம் தெளிவாக இருக்கிறது. இல்லைன்னா அந்த பணத்தை வேற எதுக்காவது டைவர்ட் பண்ணுவதற்கு அதில் அவங்களுக்கு தேவை இருக்கிறது. அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஏற்கனவே ஒரு நோட்டீஸ் ஒன்று கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு.
அதாவது இவங்களுக்குள்ள இந்த பணத்தை வந்து வேற ஸ்கீமுக்கு ரொட்டேட் பண்ணி விட்டுருந்தாங்க.
ரொட்டேட் பண்ணிக்கிட்டாங்க.
இந்த பெண்களுக்குள்ள உரிமை தொகைக்கு ரொட்டேட் பண்ணது சம்மந்தமான ஒரு நோட்டீஸ் ஒன்று பெண்டிங்கில் இருக்குது.
ஆமாம், ஒரு நோட்டீஸ் போட்டு இஷ்யூ பண்ணாங்க. ஆமாம்,
இப்போ அதை தொடர்ந்து நீங்கள் இதை பாருங்கள். இதுதான் இந்த அரசுக்குள்ள மைண்ட் செட். பாருங்க, வேங்க வயல்ல என்ன நடந்தது?
இது வரைக்கும் எந்த ஒரு நடக்கலை.
இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா நாங்கள் இதுக்கெல்லாம் ஒரு கேவலமான ரிப்போர்ட். எனக்கெல்லாம் உண்மைக்கும் காவல்துறையை பற்றி பரிதாபப்படுறதுக்கா இல்லைன்னா என்ன ஒன்றுன்னு எனக்கு தெரியலை. ஒரு போலீஸுன்னு இருக்கக்கூடிய ஒரு கௌரவம், கெத்து, இது அவ்வளவும் இல்லாமல் ஒரு கட்சிக்குள்ள கூர்க்கா லெவலுக்கு இவங்க போயிட்டாங்களேன்னு எனக்கு ஒரு வருத்தம். இவ்வளவு ஒரு திறமையான ஒரு மரியாதைக்குரிய இடத்துல இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க நீ கண்டவனும் பேசுகிற மாதிரி இன்னைக்கு அந்த துறை ஆகிவிட்டதேங்கிற வருத்தம். அவங்க இவங்க இருந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, நாங்கள் ஊரில் பல பீயை சோதிச்சு பார்த்தோம், அந்த பீ சாம்பிளும் தொட்டியில் இருந்த பீ சாம்பிளும் ஒன்றா இல்லை. இந்த போலீஸ்காரங்களுக்கு உங்களுக்கே இது அசிங்கமாக தெரியலையா? ஏற்கனவே கோர்ட்டு சொல்லிடுச்சு, இந்த வழக்கெல்லாம் எங்கள் சிபிஐலாம் கொண்டு வந்துடாத, எக்காரணம் கொண்டு இதுக்கு தீர்ப்பு வர போகிறது. இதே எனக்கு என்ன அப்படின்னா ஒரு திட்டம் திட்டிட்டு இந்த இன்வெஸ்டிகேஷன் வேறு வெளியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்கு மாதிரி கோர்ட் அதை மூடி மறைச்சதாகவும் நான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறேன். எல்லாரும் அதில் ஒரு பகுதியை பார்த்தாங்க, பார்த்தீங்களா, இதில் எக்காரணம் கொண்டு தீர்வு வராது, இந்த கவர்மெண்ட்டு நியாயமாக நடந்து கொள்ளாது என்று மதுரை நீதிமன்றமே சொல்லிவிட்டதேன்னாங்க. அப்போ சொல்லி அப்புறம் வராதுன்னு தெரியுது இல்லை, அப்போ வரத்துக்கு என்ன வேலைன்னு பார்க்கணும்ல. நீதி கிடைப்பதற்கு தானே நீதிமன்றம். இவன் நீதி கொடுக்க மாட்டான், அதனால இது அங்கேயே இருந்துட்டு போட்டோம்ங்கிற இது எதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு? அப்போ நீதிமன்றமும் தன் கடமையை வந்து செய்யவில்லைன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரைய அப்படின்னா இந்த மாதிரி சமுதாயங்களுக்கு துரோகம் செய்வதே இந்த அரசுக்கு கடமை. இப்போ பாருங்க, நீங்கள் முதல் நியூஸ் என்ன, வேலூர் மாவட்டத்தில் வன்னியர் சமுதாயம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இதை பிடுங்கி எடுத்து அங்கே கொடுத்தாச்சு. இப்போ என்ன, பட்டியலின சமுதாயத்துக்கு போகக்கூடியதும் போகலை. அப்போ இந்த EWS ஜாதி சான்றிதழே கொடுக்க மாட்டேங்கிறான். அதே நேரத்தில் மதம் மாறின துலுக்கனுக்கு அம்புட்டு பயலுக்கும் பிசி துலுக்கனுக்குள்ள சான்றிதழ் கொடுங்கிறான். அப்போ பிசி, எஸ்சி, எஃப்சி, அதாவது ஓசி, எல்லா சமுதாயத்துக்கும் ஒன்று ஒரு ஹிந்துவா இருந்தாச்சுன்னா அவன் எந்த சமுதாயத்தை சேர்ந்தாலும் துரோகம் பண்ணுவேன், துலுக்க கிறிஸ்தவனுக்கு மட்டும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் இருக்கும்னு சொன்னால் இந்த கட்சிக்கு இந்த நாட்டில் உள்ள ஹிந்துக்கள் ஓட்டு போடுவது என்பது அவங்க தலையில கொள்ளிக்கட்டியை வைப்பதற்கு சமமாகும்.
இதுக்கு ஒருத்தர் நம்ம ஊரில் கிளம்புவார் எல்லாத்துக்கும். அவர் இந்த ஜூலேருந்து தப்பி ஒன்று வச்சுருப்பாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சிறுத்தை.
விடுதலை சிறுத்தைக்கு
அந்த ஜூலெல்லாம் இருக்குமே, அந்த மாரி நான் தான் தெருவில் அலையிற சிறுத்தைங்கிறாரு. பிடிச்ச நியாயத்துக்கு அதை வண்டலூரில் போட்டிருக்கணும். அனிமல்ஸ் எல்லாம் இப்படி விடப்படாது. இப்போ அந்த அனிமல் எதுக்கும் வாயை திறக்கலையே. இப்போ தோழமை சுட்டுமா போய் ஏண்டா இப்போ நீ கேட்கணும்ல, எங்கள் சமுதாய மாணவர்கள் படிக்கிறதுக்கு கொடுக்கையா?
அவர் தான் பேனர் வாடகைக்கு விட்டு வராச்சாரு.
பேனரை வாடகைக்கு விட்டேன்னு சொல்லி ஒரு சமுதாயத்தை வந்து அடமானம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவர். ஆனால் இன்றைக்கி அவர் அந்த சமுதாயத்தின் தலைவர்னு நீங்கள் அரசியலில் பலர் நீங்கள் அவரை பற்றி பேசிக்கிட்டு வர்றாரு. எனக்கு கூட இதில் ஒரு வருத்தம் உண்டு. RSS அமைப்பை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர், திருமாவளவன் எப்படி RSSஐ பற்றி பேசியிருக்கார் பாருங்க, நம்ம அமைப்பை பற்றி. அதில் இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். உங்களை யார் புகழ்ந்தா நீங்கள் சந்தோஷப்படணும்? ஒரு விவஸ்தை வேண்டாம். இந்த வீடியோவை போட்டு சந்தோஷப்படுறது 10 பேர் எனக்கு இதை அனுப்பிச்சி வச்சாங்க. இது எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், எல்லா சமுதாயத்துக்கும் துரோகம் செய்கிறார்கள். எதற்காக? துலுக்க கிறிஸ்தவனுக்குள்ள ஓட்டு எனக்கு வரணும் என்பதற்காக. அப்போ இந்த சமுதாயங்கள் எல்லாம் நீ என்ன சமுதாய ரீதியாக நான் எப்படி நான் ஏமாற்றப்பட்டாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் என்று சுயநலத்தோட டாஸ்மாக் மயக்கத்தில் ஒரு சமுதாயம் இருந்தால் அந்த சமுதாயம் எப்படியெல்லாம் ஏமாற்றப்படும். அந்த சமுதாய எவ்வளவு பலமான நீங்கள் ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அந்த சமுதாயத்தை கிள்ளிக்கரையாகத்தான் பார்ப்பார்கள். இதை எல்லா இந்து சமுதாயத்து எல்லா பிரிவினரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஏதோ எஸ்சி சமுதாயத்துக்கு கொடுக்கறத மட்டும் கெடுத்தாங்கிறீங்க. ஏதாவது அங்கே போனால் அங்கே வன்னியர் சமுதாயத்துக்கு துரோகம், இங்கே போனால் EWSக்கு துரோகம், மதுரை கிட்ட போயாச்சுன்னா தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்குள்ள 18 பட்டி சேர்ந்து கும்பிடக்கூடிய ஒரு கோயிலை கையகப்படுத்தப்பட்டார்கள். அங்கே போனால் படுகர் கோயிலை கையில் எடுக்க போகிறேன்னு போனாங்க. எந்த சமுதாயத்துக்கு இவங்க துரோகம் பண்ணலை. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்து துரோகத்தை மட்டுமே இந்த கட்சி செய்து வருகிறது. இன்னைக்கு பட்டியலினத்துக்கு எதிராக இதை செய்திருக்கிறார்கள். என்ன, பட்டியலினத்தை ஒழிப்பது என்பது அவங்க அஜெண்டாவே. இல்லைன்னா நம்மில் கீழ்த்தரமானவர்னு ஈவேரா சொல்லுவா அப்படியா? ரெண்டாவது, நாங்கள் வந்து ஈவேராவை பின்பற்றக்கூடியவர்னு வேற அப்பப்போ ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்,
இப்போ யோசிச்சு பாருங்க, ஈவேரா என்ன சொன்னார்? வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணம் என்ன? பறையனும் பள்ளனும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுனால தாண்டா வேலையில்லா திண்டாட்டம். ஈவேரா சொன்னாரா? ஈவேரா சொன்னாருன்னு நமக்கு யாரு சொன்னது? கருணாநிதி முரசொலியில் வந்து போட்ட கார்ட்டூன்ல இப்படி ஈவேரா சொன்னார், அவங்க தான் போட்டிருந்தாங்க.
வந்து போட்டார் காற்று. ஆமாம்
இப்போ அந்த திட்டத்தை இப்போ செயல்படுத்துறாங்களா?
ஆமாம்,
இப்போ அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து இப்போ மறுக்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக.
அப்போ ஈவேரா கொள்கை என்ன? அவன் படித்தா வேலையில்லா திண்டாட்டம் கூடும். அப்போ வேலையில்லா திண்டாட்டம் குறையணும்னா என்ன பண்ணும்?
ம்.
அவங்களுக்குள்ள கல்வியை தடுக்கணும், அதானே.
படிக்கூடாது. ஆமாம்.
இப்போ ஈவேராவின் திராவிட மாடல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் திராவிட மாடல்.